ஹாய் ஹலோ வணக்கம் திருப்பூர் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
Sasurie arts and science college வந்திருக்கிறோம். விஜயமங்கலத்தில் லொக்கேட் இருக்குது காலேஜ்.
ஸோ இன்றைக்கி இந்த காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குன்னா friendship day.
Friendship day
So நட்பால் உலகை வெல்வோம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலேஜில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே வேறு லெவலில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
வேற லெவலா உள்ள வைப்பு, அந்த வைப் இங்கே வரைக்கும் அடிக்குது.
ஸோ கண்டிப்பாக உள்ளே போய் ஃப்ரெண்ட்ஷிப் டே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு சூப்பர் வித்தவுட் எனி டிலே உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக கோல்கேட்டில் பேஸ்ட் வரைக்கும் காலேஜ் கேட்டில் உள்ளுக்கு நுழைந்து மேக்கப்பை போட்டு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நிறைய பிரேக்கப்பை சந்திச்சு இன்னைக்கு தன்மானத்தோட கலைஞக்கூடிய தங்கதுரை அவர்களை அன்போட மேடைக்கு அழைக்கிறோம்.
போது அந்த ஃபேர்வெல் டேல கண்ணு கலங்கிடும். இப்ப கண்ணு கலங்கினா துடைக்கிறது கர்ச்சீப்பு, இதயம் கலங்கினா துடைக்கிறதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸோ ஒவ்வொருத்தருமே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம Sasurie engineering college arts and science, Sasurie arts and science உண்மையிலேயே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே ரொம்ப அருமையா இருக்கு. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பரா மணிரத்னம் சார் படத்துல வரா மாதிரி, சங்கர் சார் படத்துல வரா மாதிரி காலேஜே வந்து பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க.
Yeah!
D J Suren.
நஷ்டம் வந்தவன் வேல்கம்ப காட்டுறது தப்பு இல்லக்கா. குனிஞ்சு போறோம்னு நம்மள கொட்டி பாக்குறானே, அவனை குத்தி பார்க்கணும், குடலை உருவி பார்க்கணும். கத்தி குத்து நமக்கு காது குத்து மாதிரிங்கிறத காட்டணும்க்கா.
தப்பு நடக்கக்கூடாதுன்னுலாம் அடிக்கல, தப்பு நடக்கணும். ஆனா அதை நாங்க மட்டும்தான் பண்ணணும்.
ஹாய் ஹலோ திருப்பூர் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து சசூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட வந்து இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாண்ணா,
எப்படி வருஷம் வருஷம் எல்லாமே இந்த friendship day celebration, Pongal celebration ஆகட்டும் எல்லாமே வந்து காலேஜில்
வருஷம் வருஷம் எங்களுக்கு எல்லா செலிப்ரேஷன் நடந்துரும். நம்ம ஓணம்ல இருந்து எல்லா செலிப்ரேஷனுமே நடக்கும். வருஷம் வருஷம் சிஸ்டர் ஃபங்க்ஷன் நடக்கும். ஆல் காலேஜ், அதர் காலேஜ் எல்லாமே கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணுவோம் அஞ்சு நாள்.
ஸோ சசூரியை சூஸ் பண்ணணும்னா ஏன்?
நான் சிடிஎஃப் எடுத்திருக்கேன். இங்கே காஸ்டியூம் டிசைன் சூப்பராக இருக்கும். மற்றபடி ஐடி எல்லாமே எல்லாமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா இருக்கும்.
Okay, why choose C D F?
Placement wise நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் நல்லா
நல்ல காலேஜ் தான். பிளேஸ்மெண்ட் வைஸ் நல்லா இருக்கு.
ஃபீஸ்லாம் கம்மி பண்ண
ஃபீஸ்லாம் கம்மி பண்ணுறாங்க. மார்க் சிம்பிள் பேரண்ட்ல நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க.
ம்
பிளேஸ்மெண்ட் வைஸ் நல்லா இருக்கு. நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இங்கே திருப்பூர்ல இருக்கவங்களுக்கு பெஸ்ட் ஆர்ட்ஸ் சயின்ஸ்.
இல்லை, காலேஜ்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லெக்சரர்ஸுக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த காலேஜில் எப்படி
இல்லை, நான் திருப்பூர்ல வந்து எல்லா காலேஜுக்குமே வந்துட்டு சிடிஎஃப்னா ட்ரெஸ் கோடு இருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து ட்ரெஸ் கோடு இல்லை. நாங்க எப்படி வேணா வந்துக்கலாம். அது வந்து பெனிஃபிட் ரொம்ப. ஸ்ட்ரிக்டா
யூனிஃபார்ம் வைஸ் மட்டும் தான் மாறுது, இப்போ ஸ்டூடெண்டாக தான் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை ஸோ ஒரே வார்த்தை, உங்கள் நண்பர்கள் தினம் ஆகிப்போச்சு. உங்கள் ஃப்ரெண்டை பற்றி வார்த்தை சொல்லணும். ஸோ நட்புனா என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
நீ எதுக்கு ஆக மாட்ட போ.
ஆமா.
சரி, தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா.
Thank you.
So hi hello வணக்கம் திருப்பூர் மக்களே. நம்ம வந்து இன்னைக்கு சசூரி காலேஜுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட வந்து ராம்குமார் சார் இருக்கார், சசூரி பிரின்சிபல் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் ஒரே கேள்வி தான் சார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்னாலே வந்து சேர்ந்துக்குவாங்க, சுற்றுவாங்க, ஸோ பேட் ஹேபிட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தாட்டாகவே இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து பண்ணலாம் சிறந்ததுன்னு சொல்லி பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்தாங்க அப்படின்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த பாதைகளை நம்ம கரெக்டாக வகுத்து கொடுக்கணும், அவ்வளோதான். பசங்களை வந்து நல்வழி பாதையாக நம்ம ஏற்படுத்திட்டோம்னா அது மூட எப்பவுமே வந்து ஒரு கை ஓசை வராதுங்க, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி பல பேர் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்குமோ தவிர, ஸோ நான் என்னோட மோட்டிவ் அதுதான்.
பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படிங்கிறது காமனாக நீங்கள் அந்த ஸ்கூல் டேஸ்லேருந்தே உங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கேடர் கிடச்சிரும். இருந்தாலும் அந்த ஸ்கூலில் தாண்டி காலேஜில் வர ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஏரியாலேருந்து வருவான். ஸ்கூல்லாம் ஒரு ஏ ஒரு ஏரியாலேருந்து பசங்க மொத்தமாக இருப்பானுங்க, எப்படியும் தெரிஞ்சவன் வீட்டு பக்கத்தில் இருக்கும்ப்பான். பட் காலேஜ் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி கிடையாதுங்க. வெவ்வேறு பிளேஸ்லேருந்து வெவ்வேறு லாங்குவேஜ் பேசக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, வேறு ஸ்டேட்டு, வேறு கண்ட்ரிலேருந்து கூட இருக்கலாம் மேபி. அப்படி இருக்கும்போது அத்தனை கல்ச்சரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும்போது அது ஒரு யூனிட்டியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு அழகான விஷயம் தான் நட்புங்கிறதுங்க.
ஸோ அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் சூப்பர் சார்.
நட்புக்கு ஒரு அழகான கொடுத்துருக்காரு சார்.
சார் உங்களோட பார்வையே வந்து புதுசாக இருக்குது. இப்படி ஒரு
சசூரி சிறந்தது.
சார் சசூரி சிறந்தது அப்படிங்கிறது நம்ம எப்படின்னா அதை நானாக சொல்லக்கூடாது.
ம்
ஸோ எல்லாரும் சொல்லணும். அந்த ஒரு இதில் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்ஸ் உள்ள பையன் வந்தானா அது என்னோட பையன், வெளியே போகிறப்ப உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெற்றோர் நமக்கு எல்லாமே தெரியும். அந்த மாதிரி உள்ளே வந்த எல்லா பசங்களுக்கும் நான் வெளியே போகிறப்ப ஒரு வேலை கொடுக்கணும், அவன் நல்லபடியாக வெளியே போகணும், முடிச்சுட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா தாய் தந்தை ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைக்கிறாங்க.
கண்டிப்பாக
ரெண்டாவது நம்ம கல்லூரியில் பார்த்தீங்க அப்படின்னா முழு நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ பையன் எல்லாமே வந்து நல்லா ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தா அப்படின்னு பார்க்குறத விட ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வந்து படிக்கிறான். அவனும் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் வேலைக்கு போய் தான் படிக்கிறான். ஸோ அப்படிங்கிறப்போ அவன் ஒரு நல்வழிப்படுத்தி அவன் நல்ல ஒரு விதமாக கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக அவனோட ஃபேமிலியும் அடுத்த லெவலுக்கு வரும் அப்படிங்கிறது எங்களோட மோட்டிவ். அதனால் அவங்களை எப்படி அடுத்த லெவலுக்கு உயர்த்துறதுங்கிறத பற்றி தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் எந்த பையனும் உள்ளே வந்தானா வெளியே வரப்போ ஒரு வேலையோ அல்லது அவனுக்கு உண்டான தொழிலையோ கண்டிப்பாக பண்ணி தரணுங்கிறது எங்களோட உண்மை.
இப்போ கண்டிப்பாக நீங்கள் சசூரியில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலைக்கு உத்தரவாதம், ஸோ படிப்பு, கல்வி, ஒழுக்கம் எல்லாமே கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ நம்ம திருப்பூர் சசூரி காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே வேறு லெவலில் கொண்டாடிட்டாங்க.
என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு.
ஆமாம். ஸோ எப்படி இருந்துச்சுப்பா
செம்ம வைப்ண்ணா. நல்லா காலேஜ் பக்கமே வராதவன் இன்னைக்கு இந்த காலேஜில் வந்துட்டு வேற லைவ் வைப்பு.
திரும்ப காலேஜ் போலாங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துட்டாங்கல்ல.
ஆமா.
உங்களுக்கு? எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஷிப் டே?
காலேஜ் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆன மாதிரியே தெரியல. மறுபடியும் நீ காலேஜ் வந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்க, சட்டையை பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு ஆடி இருக்கிறேன்.
வேற.
ஸோ இந்த இந்த மாதிரி காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபன்னாக ஃபுல்லாக போச்சு. ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் நம்ம இன்வைட் பண்ண சசூரி மேனேஜ்மெண்ட்டுக்கு பிரின்சிபல் சாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு இதோ முடிச்சுக்கிறோம். ஸோ வேற ஒரு நிகழ்ச்சி வேற ஒன்றில் பார்க்கலாம். வாங்க மக்களே. அங்கே என்ன பூவம் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.